வணக்கம். இன்னைக்கு வீடியோல அடுத்த 6 மாசம் என்னென்ன விஷயத்துல ஏற்றம் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும், வளர்ச்சி கிடைக்கும், இவ்வளவு நாள் நடக்காத விஷயங்கள் எதெல்லாம் இப்ப வேகம் எடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கு, எந்த புதிய முயற்சிகள்லாம் பலனை தரும், யாருக்கு தரும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையுமே நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். எந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா kanni ராசிக்கு தான் அடுத்த 6 மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். நீங்க kanni ராசியில உத்தர நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்திருந்தாலும் சரி, அஸ்த நட்சத்திரத்துல 1, 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தாலும் சரி, சித்திரை நட்சத்திரத்துல 1, 2 பாதங்களில் பிறந்திருந்தாலும் இந்த பலன்கள் அப்படியே உங்களுக்கு பொருந்தும். ஏன்னா ராசியின் அடிப்படையில தான் இந்த பலன்களை நம்ம கணிச்சிருக்கிறதுனால நட்சத்திரத்தின் அடிப்படையில இல்லை. அப்ப நீங்க எந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தை பாதத்தில் பிறந்திருந்தாலும் இந்த பலன் உங்களுக்கு அப்படியே நடக்கும். 7ஆம் இடமான மீன ராசியில சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். 6ஆம் இடமான கும்ப ராசியில் ராகுவும், உங்க ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் குரு பகவானும், உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான சிம்ம ராசியில் கேதுவும் இருக்கிறார்கள். இது நீண்ட காலம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்களோட இருக்கும் இடம். இந்த இருக்கும் இடத்தில் இருக்கும் இந்த கிரகமும் இந்த கிரகங்கள் பார்க்கும் இடத்தையும் வச்சுதான் அடுத்த 6 மாசம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த 6 மாசத்துல குருவோ சனியோ ராகுவோ கேதுவோ பெயர்ச்சியும் இல்லை. அப்ப 6 மாதம் உங்க வாழ்க்கையை அப்படியே பிரதிபலிக்கும். உங்க வாழ்க்கையில அடுத்த 6 மாசம் என்ன நடக்க போகுதுங்கிறத அப்படியே கண்ணாடி போல காமிக்கும் வீடியோவா தான் இந்த வீடியோ இருக்க போகுது. உங்க வாழ்க்கையை முழுமையாக நீங்க திட்டமிடுவதற்கும், உங்கள் வாழ்க்கையில தடையான விஷயங்களை வேகப்படுத்தவும், புதிய முயற்சிகளில் ஈடுபடவும், தடையான தாமதமான எந்த செயல்களையும் சரி செஞ்சுக்கிறதுக்கும், உங்களுக்கு திருமண தடையா, குழந்தை பாக்கியம் இல்லையா, கடன் பெரிய அளவுல இருக்கா, வேலையாட்கள் பற்றாக்குறையா, தொழிலில் வளர்ச்சி இல்லையா, வியாபாரத்தில் சரக்குகள் தேங்கி கிடக்கும் நிலைமையா, நீங்கள் விரும்பிய பள்ளி கல்லூரியில் இடம் கிடைக்கலையா, அல்லது உங்களோட திறமையை வெளிக்கொண்டு வர முடியலையா, அரசியல் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களோட வேகம் பத்தல நினைக்கிறீங்களா, இது எல்லாத்தையும் எப்படி சரி செய்யலாம், அதுக்கு கிரகங்கள் எப்படி உங்களுக்கு உறுதுணையா இருக்குங்கிறதா முழுமையா நம்ம இதுல பார்க்க போறோம். நீங்க எந்த வயசுல இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்கான பலன் கண்டிப்பாக இந்த வீடியோல இருக்கும். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம் அல்லது ஏற்கனவே பார்த்திருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோமான்னு தெரியலனா சப்ஸ்கிரைப் பட்டனை போய் செக் பண்ணுங்க. அதுல போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல்ங்கிற அந்த ஆப்ஷனை கொடுத்துருங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது நிறைய நபர்களுக்கு யூடியூப் தானே போய் ரெக்கமெண்ட் பண்ணும். எல்லாருமே இந்த வீடியோவை அப்பதான் பார்க்க முடியும். நீங்க நேரடியா உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, கூட வேலை பார்க்கறவங்க அல்லது யாருக்கு வேணாலும் ஃபேஸ்புக்ல, ஃபேஸ்புக் குரூப்ல, வாட்ஸ்அப்ல, வாட்ஸ்அப் குரூப்ல அல்லது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் நீங்க இந்த வீடியோவை வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன்ல போய் நீங்க பிரஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் காமிக்கும். நீங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ண முடியும். பொதுவா kanni ராசிக்காரங்களுக்கு எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த தடையாக இருந்தாலும், எந்த புதிய முயற்சியா இருந்தாலும் தினந்தோறும் உங்களோட அலுவல்களை, உங்களோட வாழ்க்கை பயணத்தை தொடங்கும் பொழுது நீங்க வழிபட வேண்டிய கடவுள் அப்படின்னா தாய் மகாலட்சுமி. ஏன்னா இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கும் குடும்பஸ்தானத்திற்கும் வாக்குஸ்தானத்திற்கும் அதிபதி மகாலட்சுமி. அதே போல் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான ரிஷப ராசிக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். சுக்கிரனின் அதி தேவதை தான் கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்ப 9ஆம் இடம் என்பது யோகத்தை தரக்கூடிய இடம். ஒருவரின் அதிர்ஷ்டத்தை, ஒருவருக்கான யோக பலன்களை வேகப்படுத்தும் இடம் அப்படின்னா அது 9ஆம் இடம். அப்ப எனக்கு என் வாழ்க்கையில இது கிடைக்கல, இது நடக்கல, இந்த விஷயங்கள்லாம் என் வாழ்க்கையில கனவாவே போயிடுமா அப்படின்னு நிறைய கனவுகளோடு இருக்கும் kanni ராசிக்காரர்கள் உங்கள் கனவு நனவாவதற்கும் உங்கள் ஆசை நிறைவேறுவதற்கும் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் அற்புதமும் உடனடியாக வந்து சேருவதற்கும் நீங்கள் தாய் மகாலட்சுமியை தினம்தோறும் வழிபாடு செய்வது அவசியம். வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தை பதிவிட்டு விட்டு ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்யப்படும். அந்த அர்ச்சனை செய்யும் வீடியோவும் நம்ம சேனல்லையே ஒளிபரப்பும் செய்யப்படும். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரத்யேக கோரிக்கை இருக்கு, திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்ல, புதிய தொழில் தொடங்கணும், வேலை வாய்ப்பு வேணும், அரசியல்ல ஒரு மாற்றம் வரணும், கலைத்துறையில எனக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கணும், கடன் குறையணும், இப்படி எந்த விதமான கோரிக்கையாக இருந்தாலும் அதையும் நீங்க கமெண்ட்ல பதிவிடுங்கள். அந்த கோரிக்கையை கடவுளின் பாதத்தில் வைத்து உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்யப்படும். இந்த வாய்ப்பை நீங்கள் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ள வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல பெயர், ராசி, நட்சத்திரம், ஜெய் மகாலட்சுமி, உங்களோட கோரிக்கை இதை பதிவிடுங்கள். நிச்சயமாக மகாலட்சுமி அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் 16 செல்வங்களையும் அள்ளித்தரக்கூடியவர். கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் கோரிக்கையை உடனடியாக இன்றே நிறைவேற்றி ஒரு அற்புதமான வாழ்க்கையில் உங்களை பயணம் செய்ய வைப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உங்க ராசிக்கு 12ஆம் இடமான சிம்ம ராசியில கேது இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு செலவுகள் குறையும். எந்தெந்த விஷயத்துலலாம் வீண் விரயம் இருந்துச்சு, தேவையில்லாத செலவு, அபராதம் கட்டின, வட்டி கட்டின, தேவையில்லாத தண்ட செலவு பண்ணன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அதுல எல்லாவற்றிலுமே இப்ப உங்களுக்கு சிக்கன நடவடிக்கை ஏற்படும். அந்த சிக்கன நடவடிக்கையின் வழியாக பெரிய அளவில் சேமிக்கலாம். தேவையில்லாத செலவுகள் எல்லாமே குறையும். வட்டி கட்டும் நிலை மாறும். அப்ப கண்டிப்பா வட்டி கட்டுற நிலைமை மாறணும்னாலே கடன் குறையும். அப்ப கண்டிப்பா இந்த காலகட்டத்துல அடுத்த 6 மாசத்துல கடனின் அளவு கட்டாயம் குறையும். உங்க ராசிக்கு 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், வியாபார ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். அந்த இடத்துல பரிபூர்ண சுபகிரகமான குரு பகவான் வந்து அமர்ந்திருப்பதாலும் அவர் உங்களுக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்ப்பதாலும் நிச்சயமாக தன வரவு தாராளமாக இருக்கும். அது வேலையின் வழியாக, தொழிலின் வழியாக, வியாபாரத்தின் வழியாக. இவ்வளவு நாள் தொழில்ல முடக்கம், மந்தமா இருந்துச்சு, வியாபாரத்துல வளர்ச்சி இல்லை, வேலைக்கு போற இடத்துல இன்கிரிமெண்ட் இல்ல, சம்பளம் முறையா வரல, சொன்ன தேதிக்கு சம்பளம் வரல போன்ற எல்லா பிரச்சனையும் சரியாகும். குரு 10ஆம் இடத்துல பதவி ஸ்தானத்துல வந்து அமர்ந்தால் நிச்சயமாக பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் 10ஆம் இடத்துல குரு வந்து அமரும் போது தான் கிடைக்கும். இப்பதான் படிச்சு முடிச்சங்க, புதுசா வேலைக்கு முயற்சி பண்றேன்னு நினைக்கிறவங்களுக்கு இது பொன்னான காலகட்டம். நீங்க நினைச்ச நிறுவனத்துல நினைச்ச மாதிரி சம்பளத்துல ஒரு நினைத்த பதவி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமும் புதிதாக வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு நாள் கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டோம், ஆனா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரலன்னா இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். நீங்க அந்த நிறுவனத்துல போய் புதிதாக வேலைக்கு சேரலாம். அந்த வாய்ப்பையும் 10இல் இருக்கும் குரு தருவார். தொழிலில் வரா கடன் இருக்கு, அல்லது ஏதாவது தொழிலில் வியாபாரத்தில் சிக்கல் இருக்கு, பிரச்சனை இருக்கு, உங்களுக்கும் உங்க சப்ளையருக்கும் அல்லது உங்களுக்கும் உங்க கஸ்டமருக்கும் இருக்குன்னா அது இப்பொழுது சரியாகும். வேலைக்கு போறவங்களுக்கு வேலையாட்கள் கூட இருந்த கருத்து வேறுபாடு, அல்லது உங்களோட மேல் அதிகாரி நிறுவன உரிமையாளரோடு ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கு, அல்லது உங்களை அவங்க புரிஞ்சிக்கல, உங்க திறமை அங்கீகரிக்கப்படலைன்னா இப்ப உங்க திறமை அங்கீகரிக்கப்படும். உங்களோட உழைப்புக்கு ஏற்ற பலன், உழைப்புக்கேற்ற ஊதியம் உறுதியாக கிடைக்கும் வாய்ப்பு இந்த கிரக அமைப்பில் உங்களுக்கு கிடைக்கும். உங்க ராசிக்கு 7ஆம் இடமான மீன ராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் அங்கே அமர்ந்து உங்க ராசியை 7ஆம் பார்வையால் பார்க்கிறார். உங்களுக்கு திருமணம் சார்ந்த தடைகள், திருமண உறவில் இருந்த பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல், திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஏதாவது நீதிமன்ற வழக்கு இருக்குன்னா இப்ப அதற்கான பரிகாரம் செய்து அதன் வழியாக நீங்கள் தீர்வை காணலாம். ரொம்ப நாளா வரன் பாக்குறோம், நல்ல வரன் அமையல, நிறைய ஜாதகம் கொடுக்கிறோம், பதில் கூட வரல, சர்ப்ப தோஷம் அல்லது ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம் சொல்றாங்க. ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருக்கு, குரு ராகு சேர்ந்து இருக்கிறது, குரு கேது சேர்ந்திருப்பது, சூரியன் சனி சேர்க்கை, குரு சனி சேர்க்கை, இந்த மாதிரி எந்த கிரக தோஷங்கள் இருந்தாலும் திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு, வயது கூடிட்டே இருக்குன்னா இந்த கிரக அமைப்புல நீங்க செய்யும் பரிகாரம் கண்டிப்பாக பலனை தரும். உங்களுக்கு யோகாதிபதியான சுக்கிரன் தான் 12 ராசிக்குமே களத்திரக்காரகன். அப்ப கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமண தடைக்காக நீங்க மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமிக்கு பிடித்த பௌர்ணமி தினத்தில் சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொண்டால் திருமண தடை நீங்கும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவார்கள். வீட்டில் எப்ப பார்த்தாலும் கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவு இருக்குன்னா அதுவும் சரியாகும். நீதிமன்றத்துல குடும்ப நல வழக்கு நடக்குதுன்னா அந்த வழக்கும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும் ஒரு அற்புதமும் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு நடக்கும். ஜோதிட சாஸ்திரத்திலும் முன்னோர்களாலும் யோகிகளாலும் சித்தர்களாலும் ரெக்கமெண்ட் பண்ணப்பட்ட பரிகாரத்துக்கு பெயர் தான் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இதை முதன் முதலில் செய்தது யாருன்னா கடவுளில் தாய் பார்வதி தேவி. அதனாலதான் இந்த ஹோமத்துக்கு பெயர் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். பரமேஸ்வரனை திருமணம் செய்து கொள்ள பார்வதி தேவி செய்த இந்த ஹோமத்தை தான் இந்த திருமண தடைக்காக கடைசி பரிகாரமாக ரெக்கமெண்ட் பண்றாங்க. 100% திருமண தடையை நீக்கும். இதுவரைக்கும் லட்சம் பேருக்கு மேல பலனை பெற்ற இந்த பரிகார ஹோமம் மகாலட்சுமிக்கு பிடித்த நாள்னா பௌர்ணமி. அந்த பௌர்ணமி தினத்தில் மகாலட்சுமியின் ஆலயத்தில் இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டால் கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளுக்கு உடனடியான தீர்வு கிடைக்கும். இந்த ஹோமம் என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி வருது. அந்த பௌர்ணமியில உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவகிரக திருக்கோவில்ல இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் காலை 9:30 மணிக்கு தொடங்கும். இந்த ஆலயம் எங்க இருக்குன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல்ல சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலையும் கள்ளக்குறிச்சி வழியாக வரும் பொழுது 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்துல இந்த ஹோமம் செய்யறதுல என்ன சிறப்புன்னா, கருவறையில அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உன்னத ஆலயம். ஒரே விக்கிரகத்துல அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் இருக்கிறதுனால உங்களுக்கு தோஷம் அப்படின்னா அது கலத்திர தோஷம். அப்ப கலத்திரக்காரகன்னா சுக்கிரன், சுக்கிரனோட அதிபதி மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமி அஷ்டலட்சுமியாக காட்சி தராங்க. இன்னொன்னு நவகிரகங்கள் ஒன்றாக அஷ்டலட்சுமியோட இருக்காங்கிறோம். அப்ப நவகிரகம் தான் உங்களுக்கு திருமண தோஷத்தை தருது. அது ராகு கேதுவா இருக்கலாம், குரு சனி சூரியன் செவ்வாய் சுக்கிரன், இப்படி கிரகங்களினால் ஏற்படும் தோஷத்தை நீங்க இந்த கோவில்ல நடக்கிற ஹோமத்துல கலந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு அந்த திருமண தடை நீக்கப்படுது. இந்த ஆலயத்துல ஒரு விசேஷமான மரபு ஃபாலோ பண்ணப்படுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹோமத்துல கலந்துக்கிற நபர்களுக்கு மகாலட்சுமியின் மாலை அணிவிக்கப்படும். அப்ப மகாலட்சுமியின் மாலை நம்ம கழுத்தில் விழும் வேளை நமக்கு கல்யாண மாலை உடனடியாக வந்து சேருங்கிறது தான் ஐதீகம். அப்படித்தான் லட்சம் பேருக்கு மேல திருமண தடை இங்கே நீக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த ஹோமத்தில் கலந்து கொள்ள நம்ம ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கே நீங்க முன்பதிவு செஞ்சிடலாம். ஏன்னா குறிப்பிட்ட அளவுக்கு மேல அங்கே அமர வைக்க இடம் வசதி இல்லைன்னு ஆலயம் சார்பா சொன்னதுனால முன்பதிவு செஞ்சிட்டீங்கன்னா நீங்க வந்து கலந்து கொள்வதற்கு ஈஸியாக இருக்கும். இது ஞாயிற்றுக்கிழமையான விடுமுறை நாளிலேயே இந்த மாதம் பௌர்ணமி வருவதால் கண்டிப்பாக இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் திருமண தடை நீங்கும். இந்த ஹோமத்தை நானே முன்னின்று நடத்துவதால் அன்றைய தினம் ஆலயத்திற்கு நான் நேரில் வருகை தருகிறேன். நம்ம எல்லோருமே அன்னைக்கு ஆலயத்தில் சந்திக்கலாம். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா குரு 10ஆம் இடத்தில் அமர்ந்து உங்க ராசிக்கு 2ஆம் இடமான துலாம் ராசியை பார்க்கிறார். 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அப்ப குடும்பத்தில் ஒரு புதிய வரவை அறிமுகப்படுத்தும் வேலையை குரு பகவான் செய்வார். அந்த பாக்கியத்தை குரு பகவான் உங்களுக்கு தருவார். குழந்தை பாக்கியம் இல்லை, ஒரு குழந்தை இருக்கு, ரெண்டாவது குழந்தை இல்லை, மருத்துவத்தின் வழியாகவோ சர்ஜரியின் வழியாகவோ குழந்தை பேர் பெற்றுக்கலாம் நினைக்கிறோம். ஆனா ஏதோ ஒரு தயக்கம் இருக்குன்னா இந்த காலகட்டத்துல இயற்கையாகவே கடவுளின் அருளால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும்.
இந்த குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு சந்தான லட்சுமியின் அருளும் சந்தான கோபாலகிருஷ்ணரின் அருளும் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்ப நிச்சயமாக மகாலட்சுமியின் ஆலயத்தில் 5 தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் தம்பதியினருக்கு உடனடியாக குழந்தை வரம் கிடைக்கும். இந்த பரிகாரம் பெரிய அளவுல நிறைய நபர்களுக்கு பலனை கொடுத்திருக்கு. அப்போ பௌர்ணமி தினத்துல மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள 5 தேங்காயை உடைச்சு அதுல நெய் விட்டு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கிய தடை நீங்கிவிடும். உங்களுக்கு கடனை கட்ட முடியல, ரொம்ப நாளா கடனோட அளவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, கொரோனா காலத்துக்கு பிறகு கடன் குறைஞ்ச பாடே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டா இந்த கிரக அமைப்புல நீங்க கடனை கட்ட தொடங்குங்கள். உங்களோட வட்டி கட்டுற நிலைமை கண்டிப்பா மாறும். நீண்ட காலமா ஏதாவது ஒரு உடல் உபாதையால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த நோய் உங்களுக்கு தீரும். பெரிய வியாதியில இருக்கிறவங்களுக்கு அந்த வியாதி கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பையும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு தருவார். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான், கும்ப ராசியில் இருக்கும் ராகு எதை தருவார் அப்படின்னா ஐடி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தருவார், டிரான்ஸ்பரை கொடுப்பார், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போற வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ல கவனம் செலுத்துறதுக்கான எண்ணத்தை அதிகரிப்பார், அதுல நல்ல லாபம் கிடைக்கும். புதுசாக ஏதாவது இம்போர்ட் பண்ணணும் அல்லது எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், தன்னோட தொழிலை வெளி மாநிலம், வெளி மாவட்டம், வெளிநாட்டுக்கு விரிவுபடுத்தணும்னு நினைக்கக்கூடிய தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். கப்பல் துறையில் இருப்பவர்களுக்கும் சரி, விமானத்துறையில் இருப்பவர்களுக்கும் சரி, எல்லோருக்குமே நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படும். உங்கள் வேலையில் மன நிறைவு ஏற்படும். நீண்ட காலமாக ஏதாவது சொத்து பிரச்சனை இருக்குன்னா அந்த சொத்து பிரச்சனை இப்ப முடிவடையும். உங்களுக்கான வழக்குகள் இப்பொழுது சாதகமாக முடிவடையும். உங்களோட ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டி முறையா வரல, அது எனக்கு பாரபட்சமா வந்திருக்குன்னா இப்போ உங்களுக்கு நியாயமான பங்கு வந்து சேரும். குடும்பத்துல சண்டை சச்சரவு இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை எப்பவும் போயிட்டே இருக்கு, நிம்மதியா ஒரு வேளை சாப்பிட முடியல, மன உளைச்சலா இருக்கு, மன அழுத்தமா இருக்கு, ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டிப்ரெஷன்ல பாதிக்கப்பட்டிருக்குன்னா நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன அழுத்தமும் டென்ஷனும் டிப்ரெஷனும் குறையும். இந்த காலகட்டத்துல பண வரவு தாராளமாக இருக்கும். ஏன்னா தனஸ்தானத்தை தனகாரகனான குரு 10ஆம் இடத்திலிருந்து பார்ப்பதால் பெரிய அளவிலான பண வரவு இருக்கும். வியாபாரத்துல பணம் வரல, தொழில்ல பணம் வரல, ஏதாவது ஒரு பணம் போய் எங்கேயாவது லாக் ஆயிருக்கு, ஏதாவது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க பிரைவேட் பினான்ஸ்லயோ எம்எல்எம்லயோ அல்லது சொந்தக்காரங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, நண்பர்களுக்கு ஏதாவது கைமாத்தா கொடுத்தீங்க, கடனா கொடுத்தீங்கன்னா அந்த பணம் எல்லாம் வராம இருந்தா இப்போ உறுதியாக அந்த பணம் உங்க கைக்கு வரும். புதுசாக வீடு கட்டணும் அல்லது ஏதாவது ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், இல்ல ஒரு சைட் வாங்கலாம்னு நினைக்கிறோம், இல்ல ஒரு தோட்டம் வாங்கணும்னு நினைக்கிறோம்னா வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்குற அமைப்பு இப்ப ஏற்படும். பழைய வண்டி வாகனம் வச்சிருக்கீங்கன்னா அதை இப்ப நீங்க மாத்தி அமைக்கலாம், எக்ஸ்சேஞ்சில் புதுசு எடுக்கலாம், அந்த மாதிரியான வாய்ப்பும் கிடைக்கும். ஏன்னா 4ஆம் இடமான தனுசு ராசியை குரு பகவான் பார்க்கிறார். தனுசு ராசியின் அதிபதியே குரு பகவான் தான். அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வீடு, வாகனம், மனை போன்ற ஆசைகள் நிறைவேறும். ஏற்கனவே இருக்கிற வீட்டை புனரமைக்கணும், ரெனோவேட் பண்ணணும், ஒரு ஃப்ளோர் எக்ஸ்ட்ரா கட்டலாம்னு நினைக்கிறோம், அல்லது எலிவேஷனை சேஞ்ச் பண்ணலாம்னு நினைக்கிறோம், இல்ல கமர்ஷியல் பில்டிங் கட்டலாம்னு நினைச்சோம், பாதியில நிக்குது. உங்களோட எந்த பில்டிங் வேலை பாதியில நின்னாலும், அது எந்த பிரச்சனையில நின்னாலும் அந்த பிரச்சனை முடிவடைந்து உங்களுக்கு அந்த வேலை வேகம் எடுக்கும். இந்த 6 மாதத்தில் அந்த வேலை முடிவடையும் ஒரு அற்புத காலமாக இந்த 6 மாதம் உங்களுக்கு இருக்கும். அரசியல்ல நீங்க எந்த முக்கிய முடிவு எடுக்கணும்னாலும் இந்த 6 மாசத்துல எடுக்கணும். நீங்க ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தணும், ஒரு கட்சியை உங்களோட இணைச்சிக்கணும், அல்லது உங்களோட தொண்டர்கள் கிட்ட ஏதாவது ஒரு கருத்தை தெரிவிக்கணும், அல்லது தொண்டர்களுக்கு ஏதாவது ஒரு ஆணையிடணும், அல்லது நீங்க ஒரு கட்சியில உறுப்பினரா இருக்கீங்கன்னா உங்களோட தலைவரை இம்ப்ரெஸ் பண்ணணும், உங்களுக்கு மேல இருக்கக்கூடியவர்களை நீங்க இம்ப்ரெஸ் பண்ணணும்னா இப்ப நீங்க எடுக்கிற எந்த ஸ்டெப்பும் நீங்க செய்யும் எந்த முயற்சியும் பெரிய அளவிலான வெற்றியை தரும். கலைத்துறையில் இவ்வளவு நாள் பணம் வரல அல்லது ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பாதியில நிக்குதுன்னா நீங்க பௌர்ணமி தினத்தில் மகாலட்சுமியின் ஆலயத்தில் சென்று 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சால் உங்கள் தடைகள் நீக்கப்படும். ஏன்னா கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்ப சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமிக்கு பிடித்த பௌர்ணமி தினத்தில் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது உங்களுக்கான கலைத்துறையில் எந்த விதமான சிக்கலும் எந்த விதமான பிரச்சனையும் நீங்க ஓரங்கட்டப்பட்டிருந்தாலும் சரி, உங்களை மக்கள் மறந்திருந்தாலும் சரி, இல்ல நீங்க கலைத்துறைக்குள்ள நீங்க புதிதாக வந்தாலும் சரி, நீங்க சோசியல் மீடியாவுக்கு வரவரா இருக்கலாம், அல்லது சின்னத்திரை வெள்ளித்திரை எதுல நீங்க கால் பதிக்கணும்னாலும் இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு உங்கள் பயணத்தை தொடங்குங்கள். வெற்றி உறுதியாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இல்லத்தரசிகள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்ப கண்டிப்பாக உறவினர்களோடு மீண்டும் சந்திக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் அமைதியும் ரொம்ப முக்கிய நிம்மதி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அமையும். அதே போல் மாணவ மாணவிகளோ விளையாட்டு வீரர் வீராங்கனைகளோ நீங்க எந்த விதமான புதிய கோர்ஸ் படிக்கணும், புதிய லாங்குவேஜ் படிக்கணும், புதுசா ஏதாவது ஒரு ட்ரைனிங் எடுக்கணும், அல்லது உங்களோட ட்ரெயினரை மாத்தணும், வெளிநாட்டுல போய் ட்ரைனிங் எடுக்கணும், இந்த மாதிரி எந்த முயற்சியாக இருந்தாலும் இப்ப நீங்க செய்யுங்க, நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அரசின் சலுகையோ மானியமோ ஸ்காலர்ஷிப்போ ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியது இருந்தா அதையும் இப்ப நீங்க முயற்சி பண்ணுங்க. இந்த 6 மாதத்தில் உங்களுக்கு அரசின் சலுகையும் மானியமும் கிடைக்கும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு யாருக்காவது ஸ்பான்சர்ஷிப் வேணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க, ஸ்பான்சர் எதிர்பார்த்திருக்கீங்கன்னா அரசின் வழியாகவோ தனியாரின் வழியாகவோ உங்களுக்கு நல்ல ஸ்பான்சர் அமைவார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த காலகட்டத்தில் அரசின் சலுகை மானியம் அல்லது உங்களுக்கான இடஒதுக்கீட்டின் வழியாக அரசு வேலை கிடைப்பதற்கு அருமையான வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் சீனியர் சிட்டிசன்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கௌரவ பதவி வந்து சேரும். கௌரவர் ஆலோசகர் பதவி அல்லது என்ஜிஓல ஒரு பணி, ட்ரஸ்ட்ல அல்லது குடியிருப்போர் நல சங்கத்துல அல்லது ஏதாவது ஒரு பெரிய நிறுவனத்துல உங்களுக்கு ஒரு ஆலோசகர் பதவி கிடைக்கும். அந்த பதவியின் வழியாக நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். உங்களோட திறமையும் மதிப்பும் உங்கள் ஆலோசனையும் எல்லோருக்கும் தேவைப்படும். நீங்க எல்லோருக்கும் தேவைப்படும் நபராக இருப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் விவசாயத்தை பொறுத்தளவுல மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். ஏன்னா விவசாயத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான் புதனின் வீடான மிதுன ராசியில் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருப்பதால் விவசாயம் சார்ந்த எல்லா வேலைகளும் வேகம் எடுக்கும். விவசாயத்தில் நீங்கள் நினைத்த அனைத்தும் நடக்கும், நினைத்த நேரத்தில் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலமாக இந்த 6 மாதமும் உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் இந்த 6 மாதம் என்பது kanni ராசிக்கு அற்புதம் தரும் காலமாகவும் அதிர்ஷ்டம் தரும் காலமாகவும் வாழ்க்கையில், தொழிலில், வியாபாரத்தில், வேலையில் முன்னேற்றமும் ஏற்றமும் தரும் காலமாக உறுதியாக அமையும். பௌர்ணமியில் மறக்காம மகாலட்சுமியின் வழிபாடை நீங்கள் செய்ய தவறாதீர்கள். 6 மாதத்துல 6 பௌர்ணமி. அப்ப 6 மாசத்துல 6 6 நாளை மகாலட்சுமிக்காக ஒதுக்கி மகாலட்சுமியின் ஆலயத்தில் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்டு வழிபாடு செய்யுங்கள். மகாலட்சுமியின் அருளும் மகாலட்சுமியின் மகத்துவமும் உங்களுக்கு தெரிய வரும். எல்லா விதமான சிக்கலும், எல்லா விதமான புதிய முயற்சிகளும், எல்லா விதமான எண்ணங்களும் ஆசைகளும் நீங்கள் நினைத்தபடி நிறைவேறும். அப்படிப்பட்ட வாய்ப்பை தாய் மகாலட்சுமி அமைத்து தருவார். வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டு விட்டு உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் பதிவிடுங்கள். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து அந்த வீடியோவும் இந்த சேனல்லையே ஒளிபரப்பும் செய்யப்படும். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.